Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பருப்பு, அதுவும் கட்டி பருப்பு. அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கட்டி பருப்பு வந்து சுட சுட அப்படியே உதிரியாக இருக்கும் சாப்பாடு. அப்படி இல்லை குழைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த கட்டி பருப்பு ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், 5 நிமிஷம் தான். நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த துவரம் பருப்பு வேணும்னு நல்லா நிறையாவே போட்டுக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ கழுவிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து நான் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு இப்போ நம்ம வடித்து நீர் ஊற்ற வச்சாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து நம்ம பருப்பு, இது கட்டி பருப்பு கடைஞ்சு இன்றைக்கி தக்காளி ரசம் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து சூப்பரான சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே பார்த்தலாம். மொதல் வந்து நம்ம கட்டி பருப்பு என்னென்ன போட்டுடலான்னு பார்த்துடலாம். தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. கட்டி பருப்பு வைக்க போகிறோம் நம்ம, தண்ணி பருப்பு இல்லை. இந்த அளவுக்கு தண்ணி போதும். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பூண்டு பல், 2 வரமிளகா, பச்சை மிளகா, அவ்வளவுதான், வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதை தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கணும். தாளிக்கிறதுல டேஸ்ட்டே இருக்குது. ஜீரகம் சின்ன வெங்காயம் போட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து நம்ம வீட்டு சாம்பார் தூள் லைட்டாக போட்டுருவோம். கொஞ்சமாக போடுங்க, அந்த மனம் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி இப்போ குக்கரை மூடி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் மூடிடலாம். மூடி கரெக்டாக 2 விசில் விடுங்க. ஏன்னா அந்த ரேஷன் பருப்பு வந்து நமக்கு சீக்கிரம் குழஞ்சிரும். நான் 2 விசில் தான் விடுவேன், ஆஃப் பண்ணிடுவேன். இங்கே வந்து நம்ம தக்காளி ரசத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பருப்பு வச்சிங்கன்னா தக்காளி ரசம் தான் வைக்கணும், சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு, பூண்டு, சீரகம், சும்மா ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை. இதை நல்லா நம்ம மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பருப்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த தக்காளி ரசம் வைங்க. புளி வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். அதை நான் எப்படி சேர்க்குறேன்னு காட்டுறேன். முதல் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அது விசில் வந்துடும் அதுக்குள்ளேயும். இப்போ முதல் வந்து மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகத்தை சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டாச்சு. இந்த தக்காளி ரசத்துக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இதில் நம்ம அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாளி ரசத்துக்கும் போடணும். இப்போ அரைக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க நம்ம ரசம் தாளிச்சிடலாம். இன்றைக்கி வந்து அச்சய திருதி கண்டிப்பாக போய் எல்லாருமே வந்து நம்மளால் நகை வாங்க முடியாது, அவ்வளோவுக்கு வசதி இருக்காதவங்க கண்டிப்பாக வந்து கல்லுப்பு, மஞ்சள், வெத்தலைப்பாக்கு வாங்கி பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அச்சய திருதிக்கு வாங்கி வந்து மகாலட்சுமியுடைய பூஜை கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அந்த மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நகை வாங்குற பலன் அப்படியே நமக்கு வந்து இந்த கல்லுப்புலையே, ஏன்னா கல்லுப்பும் மகாலட்சுமியுடைய சொரூபம் தான். மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து மகாலட்சுமிக்காக வாங்கி பூஜை பண்ணோம். அதனால நம்ம தங்கம் வாங்குற அது வந்து நமக்கு கிடைக்கும். அந்த பலன் நம்ம கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி யாருக்காவது 2 பேருக்கு கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்க. பணம் காசு இருந்தால் கூட யாருக்காவது கொடுங்க. கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக வாங்கி எல்லாருமே இன்றைக்கி கல்லுப்பு வாங்க. இன்றைக்கி வந்து ரசத்துக்கு வந்து நான் எப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து புளி வந்து பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். புளி வந்து ரொம்ப வேண்டாம், ஏன்னா இது நம்ம தக்காளி ரசம் செய்கிறோம், போதும் புளி இந்த அளவுக்கு. இப்போ நம்ம ரசம் தாளிச்சு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பராத்தா பழகுறாங்க அண்ணங்கிட்ட. ஹா ஹூன்ற அவன் வந்து பேசாமல் இருக்க சொல்லுங்கம்மா, டெய்லி சண்டை வளர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கண்டிப்பாக இவங்களாலே எனக்கு தலைவலி வந்துடுது. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். சும்மா ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 2-3 வரமிளகா சேர்த்துருக்கேன், அதை அப்படி நம்ம பிச்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, லைட்டாக போதும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். போட்டு இங்கே ரசம் பாருங்க. நான் ரசத்துக்கு வந்து பாருங்கள், தக்காளி ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி ரசம் இப்படி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஊற்றிடலாம். நல்லா நுரக்கட்டி வர்றப்ப தான் நம்ம வந்து மல்லித்தழை சேர்க்கணும். போதும். இந்த மாதிரி நுரக்கட்டிடணும், ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி மல்லித்தழை நல்லா தூவிடலாம். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. கொதிக்க விடாமல் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி நுரக்கட்டிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கலக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். ரசம் சூப்பராக பாருங்கள், தக்காளி ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கட்டி பருப்புக்கும் இந்த தக்காளி ரசத்துக்கும் அமோகமாக இருக்கும். இப்போ மாற்றிடலாம், வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம கட்டி பருப்பு தாளித்து விட்டுறலாம். ரசம் சூப்பராக அமோகமாக இருக்கும்ன்றதுக்கு தம்பி என்னம்மா நிச்சயதார்த்தமாக நடக்குது அமோகமாக இருக்கும்ன்றீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் என்னைய வந்து. பருப்பு பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பருப்பை நல்லா நம்ம மசிச்சு விட்டுறலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த கரண்டி வச்சு இப்படி மதிக்க தண்ணி எதுவுமே நம்ம அளவாக ஊற்றுனால எப்படி இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும் நம்ம இதுதான் கட்டி பருப்பு. இப்போ வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரசத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் இந்த தாளிக்கிறதுல இந்த பருப்போட டேஸ்ட்டே இருக்குது. எண்ணெய் நல்லா காயட்டும். அது இந்த தக்காளியெலாம் மசிச்சு விட்டுறலாம். சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பருப்புக்கு நல்லா மணமாக இருக்கும். கடுகு போட்டதுமே வந்து சீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போடுங்க, ஜீரகம் தான் தாளிக்கிறதுக்கு போடணும். நல்லா ஜீரகம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா செவக்கட்டும். மிளகா சேர்த்துருக்கேன். 2 வரமிளகா பிச்சு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இது நல்லா செவக்கவும் நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு பருப்பை ஊற்றிடலாம். இப்போ வந்து கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அப்படியே வந்து பருப்பை ஊற்றிடலாம். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க இப்படி. ஏன்னா நல்லா வந்து செவக்கணும். இந்த வெங்காயம் வந்து சூப்பராக கொஞ்சம் செவந்தாதே நல்லாயிருக்கும். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம் பருப்புக்கு. இப்போ வந்து பருப்பு தாளித்து இந்த பக்கம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து மசியல் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடலை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு பொரிஞ்சதுமே வந்து இங்கே வந்து நம்ம வந்து பச்சை மிளகா, இது வந்து பூண்டும் சோம்பும் தட்டி வச்சுருக்கிறேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம் எண்ணெயில். பூண்டு சோம்பு தட்டிக்கோங்க. பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகா 2, 3 பச்சை மிளகா. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சம். நல்லா வதக்கி விட்டுறலாம்.
உப்பு சேர்த்து விட்டுலாம். இப்போ சால்ட் உப்பு போடலாம். கல் உப்பு வந்து நம்ம கரையாது. இப்போ வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, நமக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் கரம் மசாலா வேறு போடுவேன். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டிருக்கோம், நம்ம கரம் மசாலா கொஞ்சம் சேர்ப்போம். நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டு விட்டுறலாம். எப்பயுமே வந்து நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சோம்னா பூண்டு, பெருங்காயம், சோம்பு இதெல்லாம் ஜீரணமானதை கண்டிப்பாக வந்து அதெல்லாம் சேர்த்துக்கோங்க, வாயு எடுத்துரும். கரம் மசாலா போட்டுடலாம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். அவ்வளவுதான். இதுலேயும் நல்லா வேகட்டும். ஒரு சிம்லேயே வச்சு வேக விட்டுறலாம். நல்லா மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுறலாம். எப்படி தங்க இருக்குது?
சூப்பரா இருக்குமா.
நல்ல வாசம் சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
ம்.
அவ்வளோதான். நமக்கு வந்து சூப்பரான என்னம்மா
செம்மையா வாசடிக்குதுமா.
செம்மையாக உருளைக்கிழங்கு வறுவல் சும்மா அந்த கரம் மசாலாவுடைய மன ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். அவ்வளோதான் இருக்குது. எல்லா கருவேப்பிலை அம்மா ஏம்மா இவ்வளோ கருவேப்பிலை மல்லித்தழை சேர்க்குறேன்றா தம்பி, கருவேப்பிலை மல்லித்தழை சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னேன். இப்போ தான் தம்பிகிட்ட இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து பாருங்கள் நம்ம வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கோம்னு. சூடான சாதம் சூப்பர். இங்கே வருங்க. இந்த கட்டிப்பருப்புக்கு வந்து இப்படி இருக்கணும் சாதம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நானும் அந்த கட்டிப்பருப்பு கிடந்தாலே கூட கூட கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பரான கட்டிப்பருப்பு இந்த மாதிரி இருக்கணும். கட்டிப்பருப்பு நம்ம சோறில் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே போட்டு செம்மையாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயமும் அந்த ஜீரகத்தோடைய ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து நல்லா கரம் மசாலா போட்டு நல்லா உருளைக்கிழங்கு மசியல் பண்ணியிருக்கிறேன். இந்த சைடிஷ் வந்து இந்த பருப்புக்கும் இந்த ரசத்துக்கும் அவ்வளோ அமோகமாக இருக்கும். என் பையன் அமோகமாக இருக்கணும் நிச்சயதார்த்தமாக பண்ணுறீங்கன்னுவான். இங்கே தக்காளி ரசம் சூப்பரான இன்றைக்கி தக்காளி ரசம். இத்தனை நாள் புளி ரசம் வைப்போம், இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் வச்சுருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து வீடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. காலையில் நான் எந்திரிச்சு 4 மணிக்கு துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். ஏன்னா 2 நாள் துவைக்கல. பாப்பா துணியும் பாப்பா துவைச்சிக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து எல்லா துணியும் துவைச்சி போட்டு இன்றைக்கி அச்சய திருதிக்கு காலையில் சூப்பராக சாமி கும்பிட்டேன். போய் சாமி இப்போ எல்லாமே வாங்கிட்டு வந்து கும்பிட்டு இன்றைக்கி சமைச்சாச்சு. இன்றைக்கி வேறு குழம்பு வைக்கலான்னு ஐடியாவில் இருந்தேன். இன்றைக்கி அச்சய திருதினால எதுவுமே நிற்கல, அதனால் இதை வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க கண்டிப்பாக வந்து கட்டிப்பருப்பு இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கமெண்ட்ஸில் வந்து அம்மா வடை குழம்புலாம் போடுங்கன்றீங்க. அடுத்தடுத்த ரெசிபி டெய்லி நாங்கள் என்ன செய்கிறோமோ அந்த ரெசிபி உங்களுக்கு வீடியோ வரும். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு நல்லா கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு எப்பயுமே வேணும். அதவே தான் சொல்கிறது. சீக்கிரம் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சீக்கிரம் முன்னேற்றி விடுங்க. Bye friends, thank you.